வேல்மாறலை படிச்சா நம்மளுக்கு வந்து நிறைய கஷ்டங்கள் வரும் அப்படிலாம் சொல்லிட்டு ஒரு மித்து இருக்கு. இப்போ நான் சொல்றதை நீங்க டெஸ்ட் கூட பண்ணி பார்க்கலாம். கேட்குறாங்க, எனக்கு 100 கோடி ரூபாய் வேணும்னா கொடுக்கும், அதுக்கு அவ்வளோ பெரிய மாபெரும் சக்தி இருக்கு. இங்க நம்ம வழிபடுற முருகன் வந்து இங்க வந்திருக்காரு அப்படின்னு தோணும். நான் இங்க இருக்கேன், பயப்படாத, நிதானமா இரு. அதாவது மலைகள் சார்ந்த தலைவன் வந்து நம்ம முப்பாட்டன் வந்து முருகன் தான். முருகனோட இப்ப பேர் வந்து கந்தன் தான் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம உடம்புல வந்து
இப்போ வந்து இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருமே பல உருவம் வச்சு வழிபடுறாங்க. ஓகேவா? அத நீங்க நம்புறீங்களா?
அந்த கோவிலுக்குள்ள வந்தோடனே ஒரு இடத்துல போயிட்டு எண்ணெய் கொடுத்தேன். நல்லெண்ணெல்லாம் வாங்க மாட்டோம், எங்க ஜாதி சார்ந்த அவங்க கிட்ட மட்டும் தான் வாங்கிப்போம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
மனுஷங்க நீங்க ஏத்துக்கலன்னா என்ன, சாமி ஏத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மத்த அகல் விளக்கெல்லாம் இருந்தது அங்க.
ம். ம்.
நிறைய பேர் ஏத்திட்டு போயிருப்பாங்கல்ல. ஜாதினால வேணா நீங்க இந்த எங்களை பிரிச்சு வைக்கலாம், ஆனா சாமி பிரிச்சு வைக்காது.
எல்லாருமே வெஜிடேரியனாவே இருக்காங்களே! அப்படி இருக்கணும்னு அவசியமா?
அசைவம் சாப்பிட்றதுனால ஆக்சுவலா அது ப்ராப்ளம்னு இல்லை.
கடவுள நம்புறவங்க, கடவுள ரொம்ப வழிபடுறவங்க பார்த்தீங்கன்னா, நல்லா வளர்ந்துடுறாங்க. நல்லா பணக்காரங்களா இருக்காங்க.
அப்படியா? நம்ம என்ன இந்த சொர்க்கத்துலயா இருக்கோம், அடுத்தது போனா அடுத்த கேட்டு திறக்கும், இங்க வந்து நல்லா தூங்கலாம். அது இல்லையே, நம்ம லைஃப்ல இருக்கோம், சர்வைவல்ல இருக்கோம்.
நம்ம ஒரு விஷயத்த கேட்டுட்டே இருந்தா, அந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு குடுக்கும்னு சொல்றாங்களே உண்மையா?
கண்டிப்பா கொடுக்கும்.
ரிஃப்ளெக்ட் நேயர்கள் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, காதல் சரண்யா அவர்கள் தான் இருக்காங்க. இவங்க ஸ்டார்ட்டிங்ல ஒரு ஆக்ட்ரஸா இருந்து, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க சக்சஸ்ஃபுல்லா. ஸோ அவங்க கடந்து வந்த பாதையை அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஹெல்த்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கேன்.
வரப்போகுது நியூ இயர் 2025 வருது.
ம்.
இதுலேருந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பிரிச்சுவலா இந்த மாரி நீங்க இருக்கலாம்னா என்ன சொல்வீங்க?
ம்.
எனக்கே சொல்லுங்களேன். நான் இனிமே கொஞ்சம் அதில நாட்டம் காட்டலான்னு இருக்கேன். இந்த மாரிலாம் பண்ணா உங்களுக்கு கொஞ்சம் நல்லது அப்படின்னா.
ஃபர்ஸ்ட் உங்க மேல நம்பிக்கை வைங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கைன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இல்லைன்னா நீங்க இந்த நியூ இயர் இல்லை, பல நியூ இயர் வந்தாலும் ஸ்டார்ட் பண்ணி ஒன்றும் ஆக போறது கிடையாது. உங்க மேல உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வேணும். ஏன்னா நம்ம சுத்தி உள்ளவங்க எல்லாருமே வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து எல்லாருக்குமே ஒரு தேவைகள் இருக்கு.
ம்.
அந்த தேவைகளுக்காக ஒண்ணு உங்ககிட்ட பேசுவாங்க, இல்ல நீங்க அவங்க கிட்ட பேசுவீங்க. ஆனா உங்க மேல எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்குன்னா யாருக்குமே உங்க மேல நம்பிக்கை வச்சு யாருக்கு பிரயோஜனம்?
புரியுது.
ஒன்றும் கிடையாது. எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. உங்க மேல நீங்க தீர்க்கமா நீங்க முதல்ல உங்களை நம்பணும். இல்லப்பா நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு இந்த ப்ரொஃபஷன் கரெக்டாக வரும், யார் என்ன சொன்னாலுமே நான் ட்ரை பண்ணி பார்க்க போறேன். இன்னொன்று எல்லாருமே நெக்ஸ்ட் இது பண்றது என்னன்னா, எந்த தொழிலாகட்டும் எந்த வேலையாகட்டும் ரிஸ்க் எடுத்தா மட்டும்தான் நல்லா இருக்க முடியும்.
புரியுது.
நம்ம என்ன இந்த சொர்க்கத்துலயா இருக்கோம், அடுத்தது போனா அடுத்த கேட்டு திறக்கும், இங்க வந்து நல்லா தூங்கலாம். அது இல்லையே, நம்ம லைஃப்ல இருக்கோம், சர்வைவல்ல இருக்கோம்.
புரியுது.
சர்வே என்ன ஒரே ஒரு நல்ல விஷயம்னா, அந்த மாரி இப்போ வந்து 1000 வருஷம் 2000 வருஷம் முன்னாடி காட்டுல இல்ல நம்ப.
ம்.
நாகரிகத்துல வளர்ந்துருக்கோம். அப்ப எல்லாத்தையுமே எல்லாரையும் ஒருத்தன் கண்டுபிடிச்சிட்டு போயிட்டான். இந்த லைட்லேருந்து, இப்போ நம்ம பார்க்குற கம்ப்யூட்டர்லேருந்து, ஃபோன்லேருந்து இதுவே நம்மளுக்கு ஒரு குடுப்பனை தான்.
கண்டிப்பா.
ஆனா இதையும் மீறி நம்மளுக்கு சர்வைவல் வேணும்.
ம்.
சர்வைவல் வேணும்னா நீங்க முதல்ல யோசிக்கணும். அடுத்த கட்டம் போறதுக்கு நான் தீர்க்கமா தான் இருக்கேன்னு. 3வதா தான் பிரபஞ்சம் உங்களுக்கு குடுக்க ஆரம்பிக்கும்.
ஓகே.
நீங்க உங்கள எந்த அளவுக்கு நம்புறீங்களோ, எந்த அளவுக்கு ஒரு ப்ரொஃபஷன எடுத்து நீங்க தீர்க்கமா இருக்கீங்களோ, பிரபஞ்சம் அதுக்கப்புறம் ஒத்துழைக்க ஆரம்பிக்கும்.
ஆமா. அந்த பிரபஞ்சம் சொன்ன உடனே தான், நம்ம ஒரு விஷயத்த கேட்டுட்டே இருந்தா அந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு குடுக்கும்னு சொல்றாங்களே உண்மையா?
கண்டிப்பா குடுக்கும். கண்டிப்பா குடுக்கும். அது சில பேர் நான் ஆமா.
வேர்டுக்கு மதிப்பு இருக்குன்றீங்களா?
சில பேர்லாம் கேட்குறாங்க, எனக்கு 100 கோடி ரூபாய் வேணும்னா குடுக்குமா அப்படின்னு 100 கோடி ரூபாய்க்கான வேலைய நீங்க பண்ணீங்கன்னா குடுக்கும்.
இல்லாட்டி பண்ணணும். நம்ம சொல்லிட்டே இருந்தா அந்த வேலைய பண்ணுவோம்.
ஆமா. எனக்கு 200 கோடி வேணும் வேணும்னா நான் பொட்டியில எடுத்து வச்சு குடுப்பாங்க. ஒண்ணும் குடுக்காது. அப்ப அதுக்கு வந்து ஒரு ஒரு வேலை வேணும்ல.
புரியுது.
செயல் வேணும்ல. செயல் பண்ண ஆரம்பிச்ச பிறகு தானே உங்களுக்கு கிடைக்கும். இன்னொன்னு நெறைய பேர் கோலுக்கும், விஷுக்கும் வந்து கன்ஃப்யூஸ் பண்ணிப்பாங்க.
ம்.
விஷன்றது வந்து எனக்கு வேணும்னு சொல்றது அவ்வளோதான்.
ஓகே.
எனக்கு வேணும். ஆனா அத செயல்படுத்த மாட்டாங்க. கோல்ன்றது நீங்க செயல்படுத்துவீங்க. எனக்கு 100 கோடி வேணும்னு நான் உட்கார்ந்த இடத்துல இருந்து கேட்கறது என் பைத்தியக்காரத்தனம்.
ம்.
எனக்கு 100 கோடி வேணும். அத செயல்படுத்த போறேன்றது புத்திசாலித்தனம்.
சொடக்கு போட்டா எல்லாமே மாறும்னு சொல்லுவாங்க மேம்.
<laughs>
ஓகேவா? அப்படி நம்மளுக்கு சொடக்கு போடுறது வந்து இறைவன் சொல்லுவாங்க. இப்போ வந்து இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருமே பல உருவம் வச்சு வழிபடுறாங்க. ஓகேவா? அத நீங்க நம்புறீங்களா? அப்படி நம்பலன்னா, இறைவன நீங்க எப்படி பார்க்குறீங்க மேம்?
இறைவன்னாலே அன்புதான்.
ஓகே.
எந்த மதமா இருக்கட்டும், எந்த ஜாதியா இருக்கட்டும், எந்த குலதெய்வமா இருக்கட்டும், முதல்ல அவங்க சொல்றது என்ன? உங்கள வர வைப்பாங்க.
ம்.
எந்த வீட்ல நம்ம சும்மா போய் வர வைக்கிறாங்க?
புரியுது.
நான் சில ஊருக்கெல்லாம் போயிருக்கேன். அப்ப சொல்லுவாங்க, அந்த கோவிலுக்குள்ள வந்தோனே ஒரு ஒரு இடத்துல போயிட்டு எண்ணெய் குடுத்தேன். நல்லெண்ணெய் குடுத்தேன் கோவிலுக்கு.
ஓகே. கோயிலுக்கு. ம்.
அவங்க சொன்னாங்க, "நாங்க நல்லெண்ணெய்லாம் வாங்க மாட்டோம்" அப்படின்னு சொன்னாங்க. ஏன் வாங்க மாட்டீங்க அப்படின்னு கேட்டேன். இல்ல எங்க ஜாதி சார்ந்த அவங்க கிட்ட மட்டும் தான் வாங்கிப்போம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நான் அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு, நீங்க வேணா விளக்கேத்திட்டு போங்க, அகல் கொண்டுட்டு வந்தீங்கன்னா அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே.
இப்போ அகல் கொண்டுட்டு வந்திருந்தேன். அப்போ அதை ஃபுல்லா விளக்கெல்லாம் ஏத்திட்டு, நீங்க ஏத்துக்கலன்னா என்ன? மனுஷங்க நீங்க ஏத்துக்கலன்னா என்ன? சாமி ஏத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மத்த அகல் விளக்கெல்லாம் இருந்தது அங்க.
ம். ம்.
நிறைய பேர் ஏத்திட்டு போயிருப்பாங்கல்ல.
புரியுது.
நான் கொண்டுட்டு வந்த எண்ணெயை ஃபுல்லா அந்த அகல் விளக்குக்கெல்லாம் ஏத்திட்டேன்.
ஓகே.
ஃபுல்லா அப்படியே ஃபுல்லா எல்லாம் ஏத்திட்டேன்.
ஃபுல்லா. Okay, okay. ஓகே.
ஏத்துனோடனே எனக்குள்ள ஒரு திருப்தி, ஓகே அப்படின்னு.
ம். ஓகே.
ஜாதினால வேணா நீங்க இந்த எங்களை பிரிச்சு வைக்கலாம், ஆனா சாமி பிரிச்சு வைக்காது. சாமி சொல்றது எல்லாமே என்ன, எல்லார் கூடயும் தர்மமா நடந்துக்கோங்க, அன்பா நடந்துக்கோங்க, எல்லாரையும் ஏமாத்தாம பிழைங்க, அவ்வளவுதான்.
புரியுது. ம். புரியுது.
இதுவே ஜாதி மத்தது எல்லாமே ஒரு அடையாளம் தாமே தவிர்த்து அதுவே வந்து ஒருத்தவங்களோட இது இப்படி அப்படின்னு சொல்லி தரத்த வந்து இது நிர்ணயிக்க முடியாது.
தரத்த அவங்க தரத்த வந்து நிரூபிக்கிறது. கடவுள் வந்து மோஸ்ட்லி நானே வந்து நெறைய கோயில்லாம் போமாட்டேன். ஆனா நெறைய பேர் நான் உன்னிச்சு கவனிக்கும்போது என்ன தெரியுதுன்னா, கடவுள நம்புறவங்க, கடவுள ரொம்ப வழிபடுறவங்க பார்த்தீங்கன்னா, நல்லா வளர்ந்துடுறாங்க.
ம்.
நல்லா பணக்காரங்களா இருக்காங்க.
அப்படியா?
ஆமா, நெறைய பேர் மேம். நீங்க யார வேணா எடுத்துக்கங்களேன்.
ஆ.
கடவுள நம்பி உண்மையா இருக்கவங்க வந்து நல்லா வளர்றாங்க. அப்போ எனக்கு ஒரு ஒரு நாமளும் ஒரு வேள டெய்லியும் கடவுள் கும்பிட்டு நான் பொட்டெல்லாம் வைக்கவே மாட்டேன்.
ம். ம்.
அந்த மாரிலாம் வச்சா ஒரு வேள நாமளும் ஒரு வேள பெரிய ஆளாயிடுவோமோ அப்படின்னு தோணுது. உங்களோட பார்வை எப்படி மேம்?
நல்லா தெரியும். திருநீர் பட்டெல்லாம் அடிச்சுட்டு எத்தனையோ பேர் ஏமாத்துறாங்க.
ஆ. ஆமா. அதுதான் அது அதுவும் அப்படியே அப்படியே வளர்றாங்கல்ல எப்படியோ. கடவுள் மன்னிச்சிடுறாங்களா என்னன்னு தெரியல அவங்கலாம்.
எத்தன நாள் வாழுவீங்க?
ஆனா அவங்கலாம் கடவுள் மன்னிச்சிடுறாங்களா இல்லையா? அவங்க மன்னிப்பு கேட்கிற ஒரே ஆளு கடவுள்கிட்ட மட்டும் தான் போய் கேட்கறாங்க.
அதுக்குன்னு நீ பல கொலைகள் பண்ணிட்டு போய் மன்னிப்பு கேட்க முடியுமா?
கேட்க முடியாது, முடியாது, முடியாது.
ஒரு பெண்ண கற்பழிச்சுட்டு போயிட்டு மன்னிப்பு கேட்க முடியுமா? இதெல்லாம் முடியாது. உங்களோட நம்பிக்கை தாங்க.
புரியுது.
நீங்க எந்த அளவுக்கு இங்க நிஜமாலே இப்போ ஒண்ணும் கிடையாது. நான் சில நேரத்துலலாம் உட்கார்ந்துட்டு இருப்பேன். யாருமே இல்லாத சமயத்துல இது பண்ணிட்டு இருக்கும்போது, என் எண்ணம் தோணும். இங்க நம்ம வழிபடுற முருகன் வந்து இங்க வந்திருக்காரு அப்படின்னு தோணும்.
ம்.
அது எப்படி தோணும்னா, அவர் ஒரு உருவத்துல வந்து உடனே நான் இருக்கேன் சரண்யா அப்படிலாம் அவர் சொல்ல மாட்டாரு.
ஓகே.
நான் இருக்கேன் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் எப்படி வரும்னா, திடீர்னு ஒரு மெல்லிசா அது ஒரு மெல்லிய ஒரு குரல் மாதிரி ஏதோ சம்டைம்ஸ் ஒரு அசரீரியா இருக்கும்.
நமக்குள்ளயே கேட்கும்.
நமக்குள்ளே கேட்கும். நான் இங்க இருக்கேன், பயப்படாத, நிதானமா இரு அப்படின்னு கேட்கும்.
ம்.
திடீர்னு நீங்க யோசிச்சுட்டே இருப்பீங்க. எங்கன்னா பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. திடீர்னு ஒரு ஆட்டோ பின்னாடியோ, கார் பின்னாடியோ நீங்க கும்பிடுற, வழிபடுற கடவுள் வந்து அந்த படம் வச்சு போயிட்டு இருக்கும்.
புரியுது.
திடீர்னு எந்த இடத்துலயுமே காத்தே வீசாது. ஆனா நீங்க இருக்கிற இடத்துல மட்டும் குளுமையா இருக்கும்.
ம்.
திடீர்னு ஒரு காத்து வீசும். அந்த ஒரு செகண்ட் அந்த காத்து வீசும்போது இங்க இருக்காருன்னு உர்ஜிதப்படுத்துவீங்க.
புரியுது. ம், ம், ம்.
கடவுள் நீங்க கும்பிடுறதுனால மட்டும் உடனே பணக்காரங்களாயிட முடியாது.
புரியுது.
கடவுள கும்பிடுறது முதல்ல சுத்தம் சுத்தம் இருக்கும். மைண்ட் சுத்தமாகும்.
மைண்ட் மைண்ட் தெளிவா இருக்கும். மனசு தெளிவா இருக்கும்.
மைண்ட் தெளிவா இருக்கும். ஒரு மனுஷனுக்கு மைண்ட் தெளிவாயிடுச்சு அப்படின்னாலே வந்து நீங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுவீங்க. மனசு தான் கடவுள கும்பிட்டா கூட சுத்தமாகாது. மனசு வந்து ஒரு குரங்கு மாதிரி காலையில ஒண்ணு நினைக்கும், நைட் ஒண்ணு நினைக்கும்.
கண்டிப்பா.
மனசுமே நீங்க கட்டுப்படுத்தி கடவுள் வந்து உங்களுக்கு ஒரு பவர் குடுத்துட்டாருன்னா, அத விட ஒரு நல்ல விஷயம் என்ன இருக்க போகுது?
கண்டிப்பா. அதே மாரி நீங்க நோட் பண்றீங்களான்னு தெரியல மேம். நீங்க எப்பவுமே முருகர வந்து வழிபட்டுட்டே இருக்கீங்க.
ம். ம்.
ஆனா உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியல. நான் நோட் பண்ணிட்டு இருக்கேன். வியாழக்கிழமை ஆனா சாய்பாபா வந்து எல்லாரும் கும்பிடுவாங்க. ரீசென்ட்டா வந்து சிவன வேற எல்லாருமே வழிபட ஆரம்பிச்சாங்க. ஒரு மாரி ரீல்ஸ் வைக்கிறது அந்த மாரிலாம். ஆனா இப்போ ஒரு 1 வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா, முருகர வந்து எல்லாருமே தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அது ஏன் மேம்? இவ்வளோ நாள் தெரியாம அவர் அருமை இப்போ எல்லாருமே இது பண்றாங்க. தமிழ் கடவுள்னாலயா? இல்லாட்டி எப்படி?
நீங்க குட்டி வயசுல இருந்து, நான் குட்டி வயசுல இருந்து காலங்காலமா இருக்கிற கடவுள் வந்து முருகன்ங்க.
ம். ஓகே.
இப்ப Instagramலாம் வந்ததுனால தெரிய ஆரம்பிக்குது. அது என்ன 2K gen கிட்ஸா அது என்னமோ இப்பலாம் சொல்றாங்க.
ஆமா. 2K ஜெனரேஷன் அந்த மாரிலாம் ஆமா.
அவங்களுக்கெல்லாம் இப்ப தெரிய ஆரம்பிக்கிறதுனால, எல்லாத்தையுமே Instagramல வந்து ஒரு ரீலா போட ஆரம்பிச்சதுனால, அவர் வந்து இன்னும் அதிகமா தெரியிறாரு.
ஓகே. புரியுது.
மத்தபடி நீங்களே உங்க தாத்தா வந்து மாலை போட்டிருப்பார். சஷ்டிக்கு விரதம் இருப்பாங்க.
ம், ம்.
எல்லாமே இருப்பாங்க. என்ன ஒண்ணுன்னா, இப்ப சோசியல் மீடியானால அது அதிகமா தெரியுதே தவிர்த்து, காலங்காலமா இருக்கிற ஒரு தெய்வம் வந்து முருகன்.
ஓகே. புரியுது.
முப்பாட்டனுக்கும் பாட்டன்னு சொல்ற ஒரு தெய்வம் வந்து முருகன். எல்லா மலையிலயுமே அவரோட கோவில்கள் இருக்கு.
புரியுது.
எல்லா கோவிலும் பல வருஷம் ஆயிரும். இப்ப பழனிலாம் எத்தனை வருஷம்னு தெரியாது. திருத்தணி எத்தனை வருஷம்னு யாருக்குமே தெரியாது. அது யாரோ ஒரு கல்வெட்டை வச்சு மட்டும் நம்ம சொல்லிட முடியாது, இந்த கோவில் இப்பதான் நம்ம வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்க வந்து சொன்னீங்க, மலை மேல இருக்காரு முருகர்ன்னு சொல்லியிருந்தீங்களா?
ம்.
ஏன் எல்லா முருகரும் வந்து பார்த்தீங்கன்னா, மலை மேலேயே இருக்காரு? இந்த திருத்தணியா இருக்கட்டும், எல்லாமே ஏறி போய் பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. ஏன் அப்படி உட்கார்ந்துட்டு இருக்காரு?
<laughs> இப்போ குறிஞ்சி நிலத்தோட தலைவன் வந்து முருகன்.
ம்.
அதை சார்ந்து, அதாவது மலைகள் சார்ந்த தலைவன் வந்து நம்ம முப்பாட்டன் வந்து முருகன் தான். முருகனோட இப்ப பேர் வந்து கந்தன் தான் சொல்லுவாங்க.
ஓகே.
முருகன்னு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பேச பேச நம்ம மாத்திட்டோம். ஆனா அவரது வந்து நம்ம கந்தன் தான் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம உடம்புல வந்து காந்தகம்னு சொல்லிட்டு ஒரு நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம். ஆமா.
அந்த நெருப்புக்கு சொந்தக்காரர் வந்து செவ்வாய் கிரகம்.
ஓகே.
அதனால முருகனை வந்து ஒப்பிட்டு சொல்றாங்க. அதனால குறிஞ்சி சார்ந்து, அதாவது மலையை சார்ந்து எந்த பிரதேசமா இருந்தாலும் அதுக்கு வந்து தலைவன் வந்து நம்ம தமிழ் கடவுள் முருகர் தான்.
நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா, அவர் கோச்சிட்டு போயிட்டாரு இல்லையா?
ம்.
அப்போ வந்து எல்லா மலைக்கும் போனாரு. அதனால தான் அங்க இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தேன்.
அதுவுமே அப்படி கூட எடுத்துக்கலாம்.
அப்படி கூட எடுத்துக்கலாம் இல்லையா?
கீழ இருந்தா தானே என்ன டிஸ்டர்ப் பண்ணுவீங்க, நான் மேல இருக்கேன் அப்படின்னு.
நான் மேல போய்க்கிறதா? போய் பார்க்கறது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அது ஒரு ட்ரிப் ஆயிடுது.
ஆமா. ஆமா.
Okay ma'am. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, சிவன கும்பிட்டா வந்து ஒரு இது சொல்லுவாங்க. அவர் ரொம்ப கஷ்டம் குடுப்பாரு அப்படின்ட்டு ஒரு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாரி முருகருக்கு ஏதாவது நீங்க பார்த்துருக்கீங்களா? ஏதாவது அனுபவிச்சிருக்கீங்களா?
சிவன், இப்ப நான் கூட சிவனோட வழிபாட்டுல இருப்பேன்.
ஆமா. நெறைய பேர் சொல்லுவாங்க ஃபிரெண்ட்ஸு, அவ்வளோ சீக்கிரம் சிவன வந்து நீங்க வந்து கும்பிடாத.
ம். ஆமா.
ஏன்னா ரொம்ப கஷ்டம் குடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
அது கஷ்டம் இல்லைங்க. சிவனை நீங்க சுவாமி கும்பிட கும்பிட நீங்க வந்து இந்த பற்று, எல்லா பற்றும் இருக்கும்ல.
ம்.
இப்போ ஒரு நகை மேல, இல்ல நம்மளுக்கு ஒரு தொழில் மேல, எல்லா பற்றையும் நீங்க விட்டுருவீங்க.
ஓகே.
ஏன்னா இந்த இந்த உலகத்தை, இந்த அண்ட பிரபஞ்சத்தையே படைச்சவர் வந்து சிவன்.
ம்.
அவரோட நெற்றிக்கண்ணுல இருந்து பிறந்தவர் தான் முருகர்.
ம்.
அதனால நீங்க சிவனை வந்து எப்படி நம்மளோட அப்பா கிட்ட போயோ இல்ல பெரிய குருநாதர் கிட்ட போய் பேசும்போது ஒரு தயக்கம் இருக்கும்.
தயக்கம் இருக்கும். ஆமா.
சிவன் கிட்ட போய் அப்படி வரத்தெல்லாம் நீங்க கேட்ட முடியாது. கடும் தவம் இருக்கணும்.
ம்.
ஆனா முருகர் வந்து குழந்தை.
ஓகே.
நீங்க அவர்கிட்ட போய் என்ன கேட்டாலுமே அந்த வரம் உங்களுக்கு கொடுத்துருவாரு. ஆனா அந்த வரத்தை நீங்க எந்த அளவுக்கு நியாயமா வச்சுக்கிறீங்கன்றது உங்களோடத பொறுத்து இருக்கு.
புரியுது. புரியுது. சிவன் வந்து திருவிளையாடல்லாம் பண்ணுவாரு. அவரு பண்ண மாட்டாருன்றீங்க.
அப்படிலாம் கிடையாது.
ஓகே.
சிவன் கிட்ட போகும்போது நீங்க இன்னமும் வந்து எது மேலயும் பற்று இல்லாம இருக்கணும்.
ம். ஆசை இருக்கக்கூடாது. ஆசைய தொறந்துடணும்.
ஆசை பாசை எல்லாத்தையுமே திறந்துடணும். அதனால தான் பாத்தீங்கன்னா சிவன் அடியார்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க.
ஓகே.
அவங்கெல்லாம் பாருங்க, ஒரு உத்ராட்சம் போட்டிருப்பாங்க, எந்த விதமான இதுவுமே இருக்காது. திருநீர் பட்டையுமா இருப்பாங்க, மேல திருநீர் போட்டிருப்பாங்க, எந்த அலங்காரமும் முகத்துல இருக்காது.
ம், ம். புரியுது.
ஏன்னா முற்றும் திறந்து முனிவர் கோலத்துல இருப்பாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா எல்லாமே அவரு மட்டும் தான் இருப்பாங்க.
ம். கண்டிப்பா மேம். அதேமாரி இந்த அலகுலாம் குத்துறாங்க இல்லையா?
ம்.
அது நீங்க ஆதரிக்கிறீங்களா மேம்? நீங்களே குத்திருக்கீங்க. ஏன்னா நான் பார்த்துருக்கேன்.
ஆமா.
அதெல்லாம் பண்ணா வந்து வேண்டுதல் நிறைவேறுமா? இப்ப நான் எதாவது வேண்டிட்டு அத போய் நான் குத்திக்கிறேன்னா கண்டிப்பா நடக்குமா அது?
ஆமா. நீங்க போயிட்டு எனக்கு இது வேணும்னு சொல்லிட்டு உடனே
நல்லதா நினைக்கிறேன் வச்சுக்கங்களேன். ஏதாவது ஜென்யூனா ஏதாவது நினைக்கிறேன். கிடைக்கிற மாரி தான். ஓகே ஈஸியா.
எனக்கு வேண்டுதலே இல்லங்க அன்னைக்கு.
சும்மா போய் குத்துனீங்களா மேம்? என்ன மேம் இது?
எனக்கு வேண்டுதல் இல்ல. சும்மா போய் குத்தணும்னு கிடையாது.
ஓகே.
இவ்ளோ குடுத்த ஒரு நம்ம ஐயனுக்கு வந்து எதனா ஒரு ஆம் திருப்பி அவருக்கு ஒரு பாக்கியம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அந்த பாக்கியம் வந்து நீங்க வேல் குத்தி தான் அத வந்து நீங்க ஊர்ஜிதப்படுத்தணுமா? அவருக்கு வந்து இவ்ளோ பாசம் இருக்குன்னு நீங்க வெளியில சொல்லணுமா?
ம்.
மொட்டை போட்டு தான் இதெல்லாம் நீங்க சொல்லணுமான்னா, அப்படி கிடையாது. இது நான் அவருக்கு செய்ற ஒரு ஒரு பிரயத்தனம். எனக்கு ஈடு கொடுக்க முடியாத ஒரு அன்புல இதெல்லாம் செய்றேனே தவிர்த்து, இன்னொன்னு நீங்க அலகெல்லாம் குத்திட்டீங்கன்னா, எவ்வளோ பெரிய இன்ஜெக்ஷன் வேணாலும் நீங்க குத்திப்பீங்க.
ஓகே. புரியுது.
<chuckles> ஒரு தைரியம்.
ஆனா நீங்க எனக்கு உங்கள பார்த்தாலே ஸ்டார்ட்டிங் நீங்க பயப்படுற ஆளா தான் இருந்திருப்பீங்க இல்ல?
ஆமா.
இன்ஜெக்ஷனுக்குலாம். அவ்ளோ பெருசா <tsk> ஸ்கின்ல குத்துறதுலாம் பெரிய விஷயம்.
அழகு.
நெறைய பேர் காவடி தூக்குறாங்க.
ஆமா.
அந்த கொக்கி மாட்டிட்டு தொங்குவாங்க.
கொக்கி எனக்கு நான் முதல்ல யோசிப்பேங்க. கொக்கி மாட்டிட்டு இவன் என்னய்யா அந்தரத்துல இது பண்றான்.
ஆமா.
ஆனா அவங்களுக்கு வலியே தெரியாதுங்க.
ஓகே.
எனக்கு குத்துனாங்களே தவிர்த்து, அவ்வளதான் குத்திட்டாங்க. நான் பாட்டு வலியே தெரியாம நான் பாட்டு தான் இருந்தேன். எனக்கு எடுத்த பிறகுமே வலி தெரியல. வித்தின் ஒரு 1/2 an hour to 1 hour tea எல்லாம் குடிச்சிட்டு நல்லா பேசினேன்.
ஓகே.
அந்த நேரத்துல தான் கொஞ்சம் இதுவா இருக்குமே தவிர்த்து, ஆனா உங்க மனசுல வந்து திடமான ஒரு வலிமை வந்து ஏற்பட்டுடும்.
ம்.
இதெல்லாம் சில நம்மளுக்கு கடவுளுக்குன்னு ஒரு சிலது பண்ணும்போது, உங்கள விட தைரியசாலி இதுக்கப்புறம் யாரும் இல்லன்னு நீங்க உங்களையே பாராட்டிப்பீங்க.
புரியுது. எல்லா பயத்துலருந்து வெளிய வந்துருவோம் இல்லையா?
வெளியில வந்துருவோம். ம்.
Okay, okay ma'am. அதேமாரி மோஸ்ட்லி சாமி கும்பிடுறவங்க எல்லாருமே வெஜிடேரியனாவே இருக்காங்களே! அப்படி இருக்கணும்னு அவசியமா?
ம். அசைவம் சாப்பிடுறதுனால என்ன ஒரு ஆக்சுவலா அது ப்ராப்ளம்னு இல்ல.
ஓகே.
ஸோ அசைவம் சாப்பிட்டுட்டு எதனால வந்து கோவிலுக்கு போகக்கூடாது இதெல்லாம், ஆமா கோவிலுக்கு போகக்கூடாது, இல்ல மந்திரம்லாம் ஏன் படிக்கக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, அசைவம் ஒன்ஸ் நீங்க சாப்பிட்டுட்டீங்கன்னா, மந்திரம் படிக்கும்போது உங்களுக்கு மனது வந்து ஒரு இடத்துல வந்து இருக்காது.
ம். அதுதான் கேட்க வந்தேன். ஓகே.
உங்க வயித்துக்கு தான் நீங்க குடுத்துட்டீங்கல்ல, சாப்பாடு குடுத்துருக்கீங்க அசைவத்த.
ம்.
அது செரிமானம் ஆகும்போது எப்படி நீங்க வந்து மந்திரம் மேல உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் போகும்?
புரியுது.
உள்ள எல்லா பார்ட்ஸும் ஒர்க் ஆகுதுல்ல. இதுவே சைவத்துல நம்ம சாப்பிடும்போது, ஜீரணமாகிற உணவ தான் நம்ம சாப்பிடுவோம்.
ம். வெஜிடபிள்ஸ் எல்லாமே.
எதுனா கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் தான்.
ஆமா.
அது சாப்பிட்டு கொஞ்ச நேரத்திலேயே ஜீரணமாயிடும்.
புரியுது.
அப்போ உங்களுக்கு அது எதுவுமே தெரியாது. யூசுவலா ஜுரத்துல இருக்கும்போதெல்லாம் என்ன சொல்லுவாங்க? ஆகாரம் வந்து இடியாப்பம், இட்லி இந்த மாரி சாப்பிட்டுடுங்க.
ஆமா. காரமா கூட சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க.
சீக்கிரமா எதுவுமே சாப்பிடாதீங்க. நெறைய பூண்டுலாம் சாப்பிட்டுடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சொல்றதுக்கான ஒரே விஷயம் என்னன்னா, இந்த கரம் மசாலாம் போட்டு எல்லாம் பண்ணீங்கன்னா, மைண்ட் ஃபுல்லாவே வந்து நம்மளுக்கு ரொம்ப எதையுமே வந்து உள்ள வந்து எடுத்துக்கிற பக்குவத்துல நம்ம இருக்க மாட்டோம்.
புரியுது.
அதனால தான் அசைவத்தை தவிர்க்க சொன்னாங்களே தவிர்த்து
ஆனா அத வந்து அப்படி பார்க்க மாட்றாங்க. நீங்க நான்வெஜ் சாப்பிட்டாலே போக்கூடாது. குளிச்சுட்டு நான்வெஜ் சாப்பிட்டு நீ குளிச்சுட்டு கூட போ. தண்ணி தெளிச்சுட்டு போ அப்படிலாம் சொல்றாங்கல்ல மேம்.
அதெல்லாம் அது வந்து என்னன்னா நான்வெஜ் நீங்களே கொஞ்சம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன்.
அதெல்லாம் இது சும்மா தானே. அதான்.
நல்லா பிரியாணியை சாப்பிட்டு கோவிலுக்குள்ள போய் பாருங்க. பிரியாணியே சாப்பிடாம வீட்டுல எதனா ஒரு ஆகாரம் இருக்கும்ல, ஒரு சாம்பாரோ ரசமோ சாப்பிட்டு டிஃபரன்ஸை நீங்க பாருங்க.
ம். தெரியுன்றீங்க.
ஆமா, நீங்க பிரியாணி சாப்பிட்டு போனதுல இருந்து ஏப்பம் விட்டுட்டு தான் சுத்திக்கிட்டு இருப்பீங்க கோவில்ல.
ஓகே. <laughs> புரியுது, புரியுது.
அப்பா சிக்கன் வயித்துக்குள்ள போய் அரைக்கிறான்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனநிலையில தான் இருப்பீங்களே தவிர்த்து.
உட்கார தோணும். ஆமா, ஆமா. புரியுது, புரியுது.
அப்புறம்
நீங்க நான்வெஜ்லாம் ஸ்டாப் பண்ணிட்டீங்களா மேம்?
சரி, நான் கூட நான்வெஜ் எடுத்துப்பேன்.
ஆ ஓகே.
ஆனா இப்ப நான் இன்னைக்கு கோவிலுக்கு போறேன் அப்படின்னா அன்னைக்கு நான்வெஜ் எடுத்துக்க மாட்டேன்.
புரியுது.
இப்ப வேல்மாறல்னா இப்ப சில புக்ஸ் எல்லாம் இருக்கு, இந்த மாதிரி சில இதெல்லாம் படிக்க போறேன்னா நான்வெஜ் வந்து அப்ப நான்வெஜ்லாம் எடுத்துக்க மாட்டேன்.
ஓ! புக்ஸ் படிக்கும்போது கூட. ஓகே.
இந்த மந்திரம் எதனா சொல்ல போறேன், எழுத போறேன்னா நான்வெஜ் எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா நம்மளோட எண்ணம் வந்து அந்த இடத்துலயே இருக்காது.
புரியுது.
இன்னொன்னு, நீங்க அசைவத்தை நிறைய உட்கொள்ளும் போது உங்க திங்கிங்ஸுமே ரொம்ப
வயலன்ஸா இருக்குன்றீங்களா?
வயலன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருக்கும்.
ஓகே. ஓகே. Okay ma'am. இப்ப ட்ரெண்டிங்கா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மந்திரம் போயிட்டு இருக்கு. வேல்மாறல் சொல்லிட்டு ஒண்ணு முருகர் சம்மந்தப்பட்டு.
மாறல்
அப்படி என்ன மேம் அத பத்தி?
அது ட்ரெண்டிங் வேற ஆக்கிட்டீங்களா?
ஆமா மேம். இதோ சொல்றேன் எல்லாம் பேசிக்கிறாங்களே. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. எனக்கு தெரியலையே. அப்ப ட்ரெண்டிங் தானே.
ஏங்க அதுவுமே வள்ளிமலை சுவாமிகள் அருளியது, காலங்காலமா இருக்கிறது.
ஓகே.
என்னன்னா அருணகிரிநாதர் வழங்கிய ஒரு அற்புதமான மந்திரம். ஒரு 16 பாட்டு அவர் கொடுத்திருந்தாரு.
ஓகே.
அந்த 16 பாட்டை தான் வள்ளிமலை சுவாமிகள், நம்மளுக்கு வள்ளிமலை உங்களுக்கு தெரியுமா? வள்ளி குடியிருந்த இடம்.
தெரியும், தெரியும், தெரியும். அதெல்லாம் தெரியும் மேம்.
அங்க வந்து என்னன்னா ஒரு மந்திரவாதி இருந்தாராம்.
ம்.
அங்க இருக்க ஊர் மக்கள் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்தாராம். அப்போ என்ன பண்ணிருக்காரு வள்ளிமலை சுவாமிகள், அருணகிரிநாதர் வழங்கிய அந்த வேல் மந்திரம் இருக்குல்ல, வேல் வகுப்பை, அதை வந்து இவர் என்ன பண்ணிருக்காரு, நான் 64 பாட்டா முன்னும் பின்னும் அமைச்சு நான் வந்து அந்த மந்திரவாதியை வந்து எரிக்க போறேன்னு சொல்லியிருக்காரு.
ஓகே.
அது வந்து 64 பாட்டை படிச்சோன்னே அந்த மந்திரவாதி வந்து அவராவே தானா ஒரு உடம்பெல்லாம் எரிஞ்சு அந்த ஊரை விட்டு ஓடி போயிட்டாரு.
ஓகே. ஓகே.
வேல்மாறலை படிச்சா நம்மளுக்கு வந்து நிறைய கஷ்டங்கள் வரும் அப்படிலாம் சொல்லிட்டு ஒரு மித்து இருக்கு.
ம்.
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
அப்படி இருந்தாலே படிக்க தோணாது இல்லையா?
படிக்க தோணாது. வேல்மாறலை வந்து நீங்க எந்த அளவுக்கு படிச்சு அதை வந்து பாராயணம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க அடுத்தடுத்து எந்த, இப்ப நான் சொல்றதை நீங்க டெஸ்ட் கூட பண்ணி பார்க்கலாம். இப்ப எதுனா ஒரு வேலைக்கு நீங்க வேலை ஒண்ணு கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க அதை தொடர்ந்து ஒரு 48 நாள் படிச்சு பாருங்க.
ஓகே.
உங்களுக்கே 49வது நாள் ஏன் படிக்கலைன்னு தோணும். நீங்க 48 டேஸ்க்குள்ள நீங்க என்ன நினைச்சீங்களோ அது கண்டிப்பா கிடைச்சிரும்.
புரியுது.
அதுக்கு அவ்வளோ பெரிய மாபெரும் சக்தி இருக்கு. இப்போ என்னன்னா நிறைய பேர் வந்து இப்போ இந்த இங்கிலீஷ் புக் வாங்கிக்கிறாங்க, இல்லைன்னா நம்மளோட இந்தியாவை தாண்டி என்னென்னலாம் இருக்கு, அங்கெல்லாம் போனா நிறைய நல்லது நடக்கும்னு சொல்றாங்க.
ம்.
நம்ம ஊர்ல, நம்ம தமிழ்நாட்டிலேயே அவ்வளோ மந்திரங்கள் இருக்கு. ஆனா அந்த மந்திரத்துக்கு உயிர் கொடுக்கறதுக்கு யாருக்குமே நேரம் இல்லை.
ம். புரியுது.
நீங்க ஒன்ஸ் அதை படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா, அதே மாதிரி கந்த சஷ்டி கவசம்லாம் நீங்க சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா, உங்க உடம்புல எவ்வளோ நோய் வந்து இருந்தாலுமே அது வந்து குணமாகும். அதனால இப்போ நம்ம அந்த மந்திரம் படிக்கிறதுனால எதிரிங்களாகட்டும், நோய் நொடி ஆகட்டும், இல்லை உங்களுக்கே நீங்க அடுத்த கட்டம் போறதாகட்டும், அப்புறம் சுவாமியை வந்து இப்போ நான் கோவிலுக்கு போய் தான் தரிசிக்கணும்னு இல்லை, அந்த மந்திரம் படிச்சாலே சுவாமி வந்து நீங்க உட்கார்ந்த இடத்துலயே தரிசிச்ச ஒரு பலன் வந்து கிடைக்கும்.
அந்த புக்கெல்லாம் நீங்க படிக்கும்போது தான் நான்வெஜ் சாப்பிடாம படிப்பீங்கன்னு சொன்னீங்கல்ல மேம்?
ஆமா, கண்டிப்பா.
Okay.
ஒரு இட்லி சாப்பிட்டேன், நான் பேசாம வந்தேன். சரி, எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, இந்த இன்டர்வியூ முடியத்துக்குள்ள தலைவலி கொஞ்சம் ஓரளவுக்கு வரணும் அப்படின்னு. இப்போ அதே மாதிரியே நான் இன்டர்வியூ ஆரம்பிக்கிறதுக்கும் இதுக்குமே எனக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுது.
சூப்பர்.
ஸோ என்னன்னா, நீங்க எந்த அளவுக்கு ஆகாரத்தையும் கம்மி பண்ணி நீங்க சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டங்களுக்கான யோசனைகள் வரும்.
Okay ma'am. Mostly என் கூட பேசுறவங்க எல்லாம் தலைவலிக்கு தான் சொல்லுவாங்க. நீங்க தலைவலி போயிருக்குன்னு சொல்றீங்க.
தலைவலி இல்லை, ஆக்சுவலாக இது நல்ல கொஸ்டின்ஸுமே.
ஆச்சரியமா இருக்கு ma'am.
இப்போ ரிஃப்ளெக்ட் மீடியா நான் நினச்சேன், இப்போ நிறைய யூடியூப் வந்து எடுக்கிறாங்க. இப்போ ரிஃப்ளெக்ட் மீடியாவில் வந்து கார்த்திக் கேட்கும் போது கூட நான் இந்த ஒரு பேட்டி கேட்குறேன் அப்படின்னு சொல்லும் போது, சார் ஆஸ் யூஷுவல் கொஸ்டின்ஸ் தான் நீங்கள் இது பண்ணுவீங்க அப்படின்னு. பட் நீங்கள் கரெக்டான விஜய் தான், அடுத்த தளத்துக்கு போவீங்க.
Thanks ma'am. Thank you so much ma'am.
Thank you,
Okay ma'am. இவ்வளோ நேரம் கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப அழகா ஆழமா பதில் சொன்னீங்க.
thank you, thank you.
உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி, நன்றி. அனைத்து ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கும் வணக்கம். கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் கொடுங்க. வரப்போகிற நியூ இயர் 2025 உங்களுக்கு சூப்பராக அருமையாக வந்து முருகன் அருளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.